மோடி மற்றும் அமலாக்கத்துறையின் இடி மற்றொரு மோசடி அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முறை நாடாளுமன்றத்தில் மோடி அரசு கேள்வி ஒன்றுக்கு பதில் கூறுகையில் இதை ஒப்புக்கொண்டது. அதாவது, கடந்த பத்தாண்டுகளில் இடி வழக்குகளில் பதிவு செய்யப்பட்ட 193 அரசியல்வாதிகளில் வெறும் 2 பேர் மட்டுமே தண்டிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் வழக்கு தொடர்ந்தவர்களில் வெறும் 2 குற்றவாளிகள் மட்டுமே இருந்தனரா? இது அதிர்ச்சி அளிக்கிறது அல்லவா? ஆனால் இது எதை வெளிப்படுத்துகிறது? இவை உண்மையான ஊழல் வழக்குகள் அல்ல. இவை எதிர்க்கட்சிகளை துன்புறுத்தவும் அச்சுறுத்தவும் வடிவமைக்கப்பட்டவை. எதிர்க்கட்சிகளை மௌனமாக்கி ஒடுக்குவதற்காக புனையப்பட்ட பொய்யான வழக்குகள். 95% இடி வழக்குகளில் 40% எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் சிபிஐடி போன்ற அமைப்புகளுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டதில் ஆச்சரியமில்லை. ஒரு காலத்தில் அதிகாரமும் ஆற்றலும் பெற்றிருந்தவை இப்போது நகைப்புக்கு உள்ளாகியிருக்கின்றன. இந்த ஏஜென்சிகள் இனி ஜனநாயகத்தின் கண்காணிப்பாளர்கள் அல்ல, மோடியின் அதிகாரத்தை பாதுகாக்கும் காவலர்களாக மாறிவிட்டனர்.